Welcome to my video. வாங்க மக்களே, நம்ம BOYS R C HOBBY-யில் லாரி அசம்பிள் பண்ண போகிறோம். லாரி பாடிலாம் செய்ய போகிறோம். அடுத்த வீடியோ வரும் பாருங்கள். இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஆர்சி பெட்ரோலு, ஆர்சி சம்மந்தப்பட்ட இசி பேட்டரியெல்லாம் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் அடுத்த வீடியோ அசம்பிள் பண்ணி நம்ம ஆஃப் ரோட் ட்ரக்கு அதை அசம்பிள் பண்ணி நம்ம வந்து ஓட்ட போகிறோம். அதையும் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்குள்ளே சேஸ்லாம் பாடிலாம் எப்படி செய்கிறதுங்கிறத அடுத்த வீடியோ வரும் பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இப்போ நான் என்ன பார்க்க போறேன்னா நைட் தேர்ட் பெட்டர் தான் பார்க்க போகிறோம். எப்படி தந்திருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது இது விலை வந்து ஃபோர் தௌசண்ட் த்ரீ லிட்டரு. இப்போ வாங்க பிரித்து பார்க்கலாம். அன்பாக்சிங். இப்போ வாங்க பிரித்து பார்க்கலாம். இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ளைட் ஆயிரம் ரூபா. பெட்ரோல் வந்து த்ரீ லிட்டர் த்ரீ தௌசண்ட், ஈக்லூத்தா ஃபோர் தௌசண்ட். இப்போ வந்து எல்லாம் ஊற்றி காரு ஊற்றி பார்க்கலாம். Welcome to my video. R C propeller பார்க்க போகிறோம், ஆர்சிஎஸ்சி பார்க்க போகிறோம். வாங்க அன்பாக்சிங் பண்ணுறோம்.
ஜி ப்ரொப்பலர். இது டென் இன்ச். வாங்க பிரிச்சு பார்க்கலாம். இது சின்ன வந்து சிக்ஸ் இன்ச்சு, பெருசு வந்து டென் இன்ச்சு. வாங்க எல்லாம் எடுத்து வச்சு யூஎஸ்சி பார்ப்போம். வாங்க எடுத்து வச்சு பார்க்கலாம். இது தாங்க ஆர்சிஎஸ்சி. எஸ்சி நம்ம பார்த்தாச்சும். வாங்க பேட்டரி பார்க்கலாம்.
Point one battery. ராசி ப்ரிப்பேர் பார்த்தேன். ராசி ப்ரிப்பேர் ஃப்ளைட்டுக்குள்ளே, இதுவும் ஃப்ளைட்டுக்குள்ளே எல்லாம் நம்ம செஞ்சு பார்க்கலாம். இது காருக்குள்ளே காரெலாம் ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பெல் பெல் பட்டன் அழுத்துங்க. அசம் பண்ணி நம்ம நம்ம வீடியோவில் வரோம். Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, வரோம் பார்த்துங்க.